Friends, back to our channel life is journey Y2K. நான் உங்கள் பிரகாஷ். இப்போ நான் எங்கே இருக்கேன்னா பேங்காக் லேக்கில் இந்த ஹன்லே போயிட்டுருக்கோம். ஸோ இந்த லேக் வந்து ரொம்ப பறந்து விரிஞ்சு ரொம்ப விசாலமாக இருக்குது, பயங்கர பெருசாக இருக்குது. கண்ணு கெட்டுற வரைக்கும் லேக் நம்ம கண்ணை விட்டு மறையாமல் கூடயே வந்துகிட்டு இருக்குது. அது ஒரு ஹைலைட். இதோட கலர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்களே பாருங்கள், ஒவ்வொரு மூமெண்ட்லேயும் ஒவ்வொரு கலர் தெரியுது. ஸோ இது டோட்டலாக ஒரு 7 கலர்ஸ் இன் 1 லேக்குன்னு சொல்லுவாங்க இதை. ஸோ நம்ம பார்த்திங்கன்னா இந்த கிளைமேட்டை வந்து இந்த சீசனுக்கு ஏன் வந்தேன்னா, இந்த கிளைமேட்டில் ஏன் வந்தேன்னா, இந்த லேக்கோட கலர் நல்ல ப்ளூயிஷாக இருக்கும். ஸோ அந்த ஒரு வானவில் ரெயின்போன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த வானவில் வந்து 7 கலர் இருக்குது. அந்த 7 கலரும் வந்து இந்த லேக்கில் நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு வியூ பாயிண்டில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். இங்கே நேரில் வந்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள், இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ப்ளூவாக இருக்குது, ஸ்கை ப்ளூவாக இருக்குது. அப்படியே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரீனிஷாக இருக்குது. அப்புறம் இங்கேருந்து அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அது என்ன கலர், ஒயலட் கலரில் ஒரு லேயர் மாதிரி தெரியுது. ஸோ இது பல கலர். ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா பிளாக்காக தெரிகிற மாதிரி இருக்கும். இதை வந்து கலரை வந்து கெஸ் பண்ணி இதுதான் இந்த கலர் தான் சொல்கிற அளவுக்கு இங்கே யாராலையும் அதை சொல்ல முடியாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி இருக்கு பார்த்தீங்கன்னா அந்த ஹீல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ஆர்மிஸ் எக்கச்சக்கமாக இருப்பாங்க. ஏன்னா சைனீஸை வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்க. அதே மாதிரி அவங்க ஆர்மிஸும் அங்கே இருப்பாங்க. ஸோ அவங்க ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம போய் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டும் இருக்குது, ஆனால் போக முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா போட்லாம் நிறைய வச்சுருக்காங்க. அவங்க ஆர்மியை மட்டும் அந்த போட்டை பயன்படுத்திட்டு யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பக்கம்லாம் ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வருவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆர்மிக்கு ஒரு ராயல் சல்யூட் வைப்போம் எல்லாருமே. நீங்களும் மறக்காமல் வச்சுருங்க. அதே மாதிரி நம்ம வீடியோவை பார்த்தீங்கன்னா யாருமே நிறைய பேர் பார்க்க மாட்டேங்கிறாங்க. ஸோ கமெண்ட்ஸ் மட்டும் ஒரு 2-3 பேர் போட்டிருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப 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 thanks. Video quality சரியில்லையா இல்லைனா ஸ்பீட் சரியில்லையாங்கிறது எனக்கு தெரியல. நீங்கள் தயவு செஞ்சு எதுவாக இருந்தாலும் அதை சொல்லிவிடுங்க. சொன்னால் தான் நான் மாற்றிக்க முடியும். உங்களுக்கு பெட்டராக நான் வீடியோ தரேன்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். இந்த லேக் வந்து நம்ம சொன்ன மாதிரி ஒரு 1 டேஸ் இங்கேருந்து வச்சுக்கோங்க, சன்ரைஸ்லாம் பார்த்தோன்னா சூப்பராக இருக்கும். சன்ரைஸும் சன்செட் வந்து இதுக்கு ஆப்போசிட்டில் வரும், சன்ரைஸ் வந்து இங்கேருந்து தான் வரும். அதை பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதுக்கான டைம் நம்மளுக்கு கிடையாது. ஏன்னா ஹன்லே போயாகணும். இங்கே போகிறது ஃபுல்லாகவே அட்வென்ச்சர் ஆஃப் ரோடு தானா போனவங்க சொன்னாங்க. நம்ம ஒரு இருட்டுறதுக்குள்ளே வந்து ஹன்லேக்கு போயிட்டால் பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனால் இது ஆஃப் ரோடு கண்டிஷன் பார்த்திங்கன்னா ரொம்ப பேட் கண்டிஷன். எப்படி பார்த்தாலும் ஒரு 150 கிலோமீட்டர் ப்ளஸ்ஸு தான் இங்கேருந்து போகிறதுக்கு. அங்கே எப்படி போக போகிறோங்கிறது தெரியல. ஆஃப் ரோட்டில் மணி ஆல்மோஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா 4:30 மணி ஆயிடுச்சு. நம்ம எதுவுமே சாப்பிடவே இல்லை. இங்கே மேகி சாப்பிட்லாம் பார்த்தா மேகி சுத்தமாக எனக்கு பிடிக்கவே இல்லை. அதனால் மேகி நான் சாப்பிடல. இவங்க 2 பேரும் மேகி சாப்பிட்டாங்க. நான் வெறும் டீ மட்டும் சாப்பிட்டாச்சு. அடுத்து வேறு ஏதாவது ஸ்டேஷன் வந்தால் வேறு வழியே கிடையாது. எந்த கடை வந்தாலும் மேகி கிடைச்சாலும் சாப்பிட்டு தான் ஆகணும். ஸோ இங்கே ருசியாக சாப்பிடணும்னு எதிர்பார்க்க முடியாது. இங்கே பார்த்தீங்கன்னா மேலேருந்து கல்லெல்லாம் உருண்டு கீழே விழுது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதுங்களா? இதை பாருங்க, இங்கெல்லாம் அவ்வளோ கல் விழுந்துருக்கு பாருங்கள். ஸோ இதை ரொம்ப கேர்ஃபுல்லாக போகணும்.
எப்பலாமா அந்த இதில் போயிட்டு வந்தா 3 பேரும் உட்காந்து போட்டோ எடுக்கலாம்டா.
வேணாண்டா,
3 Idiots மாதிரி.
போகலாம்ப்பா, போகலாம், போதும், அங்கே எடுத்ததே போதும்.
ஆ? நாங்கெல்லாம்
ம், இல்லை நீங்கள் போயிட்டு வாங்க, நான் நிற்கிறேன். ஏன்னா ஆஃப் ரோடாக இருக்கு, நீங்கள் போயிட்டு வாங்க, நான் நிற்கிறேன். ம், நான் அவ்வளோ தூரம் போகணும், மூச்சு வாங்க திரும்பவும். இப்போ பார்த்தா இங்கே ஹேம்நாத் நிற்கிறாப்புல. என்னென்னா ஃபோட்டோ எடுக்கலையா அவன். அவன் வந்து அங்கேயே நின்று இது பண்ணிட்டு போயிட்டானா, அவனால் முடியலன்ட்டான். ஸோ அதை நாங்கள் உள்ளே போயிட்டு நாங்களும் கஷ்டப்பட்டு தான் போயிட்டு உள்ளே போய் எல்லாம் பார்த்துட்டு ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வந்தோம். இப்போ அவன் கூப்பிட்டா போல். எனக்கு சுத்தமாக முடியவே இல்லை. திரும்பவும் வந்து ஆஃப் ரோட்டில் ஓட்டணும். ஆல்ரெடி வந்து கண்ணில் ஒரு டஸ்ட்டு பட்டதில் அதுவே என்னை உறுத்திக்கிட்டே இருக்குது. இந்த பேங்காக் லேக் வரத்துக்கு முன்னாடி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேயே ரோடு வந்து சும்மா குதிச்சு குதிச்சு தான் போயிட்டுருக்கு. எவ்வளோ பெருசாக இந்த லேக் வந்துக்கிட்டே இருக்குது, அது பாட்டுக்கு வந்துட்டு இருக்கு. இப்போயே ஒரு 6 கிலோமீட்டர் கிட்ட வந்தாச்சு. ஆனாலும் லேக் வந்து நம்ம விட்டு கண்ணை விட்டு மறையாமல் கூடயே ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கு. அது கூடயே நம்மளும் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. மாங்கு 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 மாங்குன்னு ஓட்டிகிட்டு இருக்கிறது. அழகாக காரில் வந்தோமா, டிரைவரை போட்டு வந்தோமா, அழகாக பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு போனோமான்னு இருக்கலாம். ஆனால் அதெல்லாம் ஒரு லைஃப் கிடையாது. இதுதான் லைஃப். ரியல் அட்வென்ச்சர் லைஃப் வந்து இதுதான், இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி நம்ம வந்தோம். ஸோ நம்ம போகிற தூரம் அதிகமாக இருந்தாலும் நம்ம மனசு வந்து கிட்டதாக இருக்குது கிட்டதாக இருக்குன்னு நம்ம சொல்லிக்கிட்டே போயிட வேண்டியது தான். வேறு என்ன சொல்கிறது? நீங்களும் வாங்க, எல்லாருமே வாங்க. கொஞ்சம் காசு சேர்த்து வச்சுட்டு அழகாக வரலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நல்லா ஃப்ரீயாக வரலாம். அதே மாதிரி உங்களுக்கு பெட்ரோல் வந்து நம்ம இங்கெல்லாம் கிடையாது. பெட்ரோல் ஆல்ரெடி நம்ம டேங்க்கில் வச்சுருக்கோம். இப்போ வந்து அடுத்த ஸ்டேஷன் எங்கேயும் கிடையாது. ஆல்ரெடி டேங்க்லேயும் ஃபுல்லாக இருக்குது, 2 கேன் பெட்ரோலும் இருக்குது. ஹன்லே போயிட்டு அங்கே தான் நமக்கு தேவைப்படும். மேபி ஹன்லேலேருந்து இந்த இது உம்மிங்லா பாஸ் அதுக்கெல்லாம் நம்ம போக போகிறோம். உம்மிங்லா பாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 19,000 ஃபீட்டு ஹைட்டில் இருக்குது. World first highest motorable world in world நம்ம இந்தியாவில் தான் இருக்குது. ஸோ அந்த பெருமை நம்ம இந்தியாவுக்கு ஒரு கெத்து. அப்புறம் இந்த பேங்காக் லேக்கை பற்றி சொன்னால் என்ன சொல்கிறது, இது இந்த லேக்கில் வந்து நம்ம குளிக்கலான்னு தான் பார்த்தோம். பட் ஆனால் உப்பு தண்ணி, அதாவது அலர்ஜி கிலர்ஜி வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது அப்புறம். அதனால் சரி அதெல்லாம் குளிக்க வேண்டாம், ஒரு புதுசாக ஒரு வீடியோ போடுவோமேன்னு பார்த்தேன். அதெல்லாம் பண்ணலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த லடாக் ட்ரெஸ் எல்லாம் போட்டு நான் ஒரு சின்ன டான்ஸ் ஆடி இருந்தேன். அது போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அது நல்லா இருக்கா நல்லா இல்லையாங்கிறது நீங்கள் தான் சொல்லணும். என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து மனசில் என்ன படுதோ அதை செய்வேங்க. மற்றவங்களுக்காக நான் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணுன்றலாம் எதிர்பார்க்குற ஆள் கிடையாது. எனக்கு மனசில் பட்டதை நான் பேசுவேன், என் மனசில் பட்டதை நான் செய்வேன். யாரை பார்த்தும் அப்படி செய்யணும் இப்படி செய்யணுன்ற எண்ணம் எனக்கு கிடையாது. எனக்கு என்ன ஃபீல் ஆகி பேசணுமோ அந்த ஃபீலிங்கை அப்படியே நான் பேசிடுவேன்.
ஸோ இது ஒரு ரியாலிட்டியான ட்ராவல். இது ஒளிவு மறைவு இல்லாத ட்ராவல். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரூம்லலாம் நிறைய எடுக்கவே இல்லை, என்னால் எடுக்கவும் முடியல. எல்லாம் சார்ஜர்லாம் கம்மியாக இருக்கிறதால ஒரு சார்ஜர் வச்சுட்டு எல்லோரும் போட வேண்டியதாக இருக்கிறதால நான் எதுவுமே இது பண்ணிக்கல. நான் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா வண்டியில் வந்து என்னோடய இன்பில்ட்டாக நம்மக்கிட்ட சார்ஜர் இருக்குது. அதில் தான் நான் வந்து கேமராவை அப்புறம் மொபைலை சார்ஜ் போட்டுட்ருக்கேன். உங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஹேண்டில் பாரில் வச்சுருக்கேன். ஸோ முழுக்க முழுக்க நான் வந்து வண்டியிலே என்னோடய சார்ஜர் வேலையை நான் முடிச்சுக்கிறேன். ஏன்னா அங்கே இருக்க ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட் தான் இருக்குது. அந்த ஒரு பாயிண்ட் 2 பாயிண்டில் வந்து யாருக்கு முக்கியமான என்னது நம்மளுக்கு வந்து லேப்டாப் சார்ஜ் போடணும். ஸோ ஏன்னா ஒரு லேப்டாப் இருக்கிறதால டேட்டா கார்டை வந்து காப்பி பண்ணுறதுக்கு லேட் ஆகுன்றதால ஒரு இதில் வந்து ஃபோனு இதெல்லாம் முக்கியமான இதெல்லாம் சார்ஜ் போட்டுருவோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆர்மிஸ் இருக்காங்க. அங்கங்கே வந்து ஷட்டர் போட்டு அவங்க பயங்கர கண்காணிப்பாக இருக்காங்க. ஃபுல்லாக ஆஃப் ரோடு தாங்க. இது பார்த்தீங்கன்னா அது ஒரு லேக்கு, ஃபுல்லாக ட்ரை ஆகி ஒரே வெள்ளையாக இருக்குது. ஒன்றுமே கிடையாது இதில். ஆனால் இங்கேயும் வந்து மக்கள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செடி கிடிலாம் ஒன்றுமே கிடையாது. ஸோ நம்ம ஆக்சிஜன் கம்மியாக தான் இருக்கும் இந்த இடத்துலலாம். ஏன்னா ஃபுல் ஓப்பன் பிளேஸு, வெயில் வேறு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செடி எதுவும் கிடையாது. மரம் இருந்ததுன்னா உங்களுக்கு ஆக்சிஜன் கொடுக்கும், மரம் இல்லாததால் ஆக்சிஜன் கொடுக்காது. அதனால் நம்ம கொஞ்சம் ப்ரிப்பேராக தான் வரணும் இங்கெல்லாம் வந்தீங்கன்னா. ஆக்சிஜன் சிலிண்டர் மஸ்ட்டு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம இப்போ ஹன்லே போகிறோம்ல, ஹன்லேயில் வந்து ரூம் ரொம்ப காஸ்ட்லின்றாங்க. அங்கே போயிட்டு என்ன பண்ண போகிறோன்னு தெரில. எங்கே ரூம் இருக்கா இல்லையான்னு வேறு தெரியல. ஒருத்தர் ஆல்ரெடி வந்தவர் சொல்லிட்டாரு, ஹன்லேயில் ரூமே கிடையாது, எல்லாம் ஃபுல்லுன்ட்டாங்க. நம்ம நேரம் எப்படி இருக்குன்னு தெரியல, அங்கே போனால் தான் தெரியும். அங்கே போய் பார்ப்போம், ரூம் இருந்தால் பார்ப்போம், இல்லைனா இருக்கவே இருக்குது டென்ட்டு. ஆனால் இந்த டென்ட்டு வந்து இந்த குளிருக்கெலாம் தாங்கவே தாங்காது, கன்ஃபார்மாக தெரியும். ரெண்டாவது ஸ்னோஃபால் இருக்குமா, போகிற இடத்தெல்லாம் ஃபுல்லாக வந்து பனிமழையாக பெஞ்சிட்டு இருக்குன்னாங்க. இந்த ஆஃப் ரோடை நினச்சாதாங்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆல்ரெடி நம்ம ஷாகப் சார் போயிடுச்சு தான் நினைக்கிறேன். ஏன்னா டக்கு ட்ரக்கு ட்ரக்குன்னு ஒரு சவுண்டு ஒன்று கேட்குது. அது கிளியராக, ஏன்னா லக்கேஜ்லாம் எடுத்து வச்சுட்டும் பார்த்துட்டேன், அப்படியே தான் இருக்குது. இந்த இரும்பு பாலம் தட தட தடன்னு ஒரு சத்தம் வேறு. சரி, நம்ம ஒரு குட்டி சாங்ஸ் பாடுவோம். ஆனால் நான் பாடுறது நீங்கள் கேட்டிங்கன்னா
இப்போ பார்த்தா ஃபுல்லாக ஆஃப் ரோடு தான் போக போகிறோம் நம்ம. ஹங்லே போகிறதுக்கு என்ட்ரன்ஸ்.
டிவியை ஆஃப் பண்ணிட்டு போயிடுவீங்க, இல்லைன்னா உடச்சிட்டு கூட போயிடுவீங்க. நான் வந்து மியூட் பண்ணிவிட்டு நான் பாடுறேன். ரெண்டாவது பாடினா காப்பிரைட் ப்ராப்ளம் வேறு வந்துடும். நம்ம எப்படி பாடினாலும் காப்பிரைட் வந்துடும். அதனால் அடக்கி தான் வாசிக்கணும். அதனால் நான் ஒரு சின்ன மியூசிக் போடுறேன், அதை இனிமையாக கேளுங்க.
சொர்க்கமே என்றாலும் அது லடாக்கு போல வருமா? எங்கேயும் சென்றாலும் இந்த ஆஃப்ரோடுக்கு ஈடாகுமா? Royal Enfield, Yamaha FZ, SD Adventure இவைகளை போல் வருமா? யூனிகான் என்றாலும் இந்த ஆஃப்ரோடில் ஓடி வருமே. சத்தியமாக இது மாதிரி மொக்க பாட்டெல்லாம் அடிக்கடி பாடிக்கிட்டே இருப்பேன். ஏதோ ஒன்று ஃப்ளோவில் வந்துடும். ஸோ அது நல்லாயிருக்கும், நல்லா இருக்காது, கேவலமாகவும் இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா போர் அடிக்கும்போது இப்படிலாம் பாடிட்டு வந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் அலுப்பு தெரியாமல் ஓடுன்றதுக்காக இதெல்லாம் கத்துறது. குயில் கூவுறது எவ்வளோ இனிமையாக இருக்குமோ அது மாதிரி நான் கூவுறது அவ்வளோ ஒரு வெறுப்பாக இருக்கும். என்ன பிடிச்சி லடாக்கில் விட்டு ஓட்ட சொல்லுகிற உலகம் இது எப்படி ஓட்டும் ஐயா, இது எப்படி ரோடு ஐயா? ஒரு மாதம் இங்கே தங்கி இருந்தால் போதுங்க, ஆட்டோமேட்டிக்காக உடம்பெல்லாம் குறைச்சிடலாம். குதிக்கிற குதியில் எல்லாம் பேர் பார்ட்ஸும் இழைச்சி போயிடும் போல இருக்குது. ஒரு மாதம் இங்கே ஓட்டினா போதும், பேர் பார்ட்ஸ்லாம் தனித்தனியாக கழண்டி ஊந்துடும். வண்டியில் கிடையாது, நம்ம பாடியில் சொல்கிறேன். ஸோ இப்படியே குதிச்சு குதிச்சு போயிட்டு இருந்தால் அவ்வளோதான். எந்த ரோடு போனாலும் இனிமேல் வந்து எவனுமே 20 கிலோமீட்டர் மேலே, 20 கிலோமீட்டருக்கு ஸ்பீடுக்கு மேலே எவனும் போக மாட்டான். இங்கே வந்து ஓட்ட ஆரம்பிச்சிட்டோன்னா ஒரு மாதத்துக்கு ஓட்டினா போதும். அந்த ஞாபகம் அப்படியே எங்கே போனாலும் ஆஃப் ரோடு ஞாபகமாகவே 20 கிலோமீட்டர் ஸ்பீட்லேயே தான் ஓட்டிக்கிட்டு இருப்போம். அதான் இந்த ரோட்டில் மிஸ்டர் தாடிக்காரன் வந்து டிவிஎஸ் 50ங்க, டிவிஎஸ் சாம்ப் எடுத்துகிட்டு வந்தார்னா உண்மையில அவர்லாம் செம கிரேட்டு. ஒரு சாதாரணமாக எளிமையாக சிம்பிளாக வந்திருக்காரு. உண்மையிலே அவருக்கு வந்து ஒரு பெரிய பாராட்டு சொல்லணும் இந்த டைமில்.
நல்லா எடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நேஷ்னல் ஃப்ளாக் ஒன்று பறந்துட்டுருக்கு. ஸோ அது ஏதோ ஒரு பெரிய கவர்மெண்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏதோ ஆர்மி ஹெட் குவார்ட்டர்ஸ் இல்லைன்னா காலேஜ் ஸ்கூல் ஏதாவது இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து பார்க்கும்போது செமையாக இருக்குது. தலை நிமிர்ந்து சல்யூட் அடிக்கணும் போல இருக்குது அந்த நேஷ்னல் ஃப்ளாகை பறக்கிறத பார்த்தா. அவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக சும்மா அப்படியே வெற்றியின் சிகரத்து மேலே பறக்கிற மாதிரி இருக்கு. சூப்பராக இருக்குது. அந்த ஃப்ளாக் பறக்கிற வியூ பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. வாங்க அதை நேரில் போய் என்ன ஏதுங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிடலாம். அப்புறம் இன்னும் இங்கே எத்தனை நாள் இருப்போம்னு நம்ம தெரியல. கிட்டத்தட்ட வந்தாச்சு. இன்னைக்கு ஒரு 19 நாள் ஆயிடுச்சு இங்கே நம்ம வந்து. ஸோ இந்த 19 நாளில் என்ன பண்ணியிருக்கோம், ஃபுல்லாக ஆஃப் ரோடில் ஓட்டியிருக்கோம். ஹைவேஸில் வந்திருக்கோம். ஆனால் இங்கே வந்து தான் ஆஃப் ரோடில் பயங்கரமாக ட்ராவல் பண்ணியிருக்கோம். ஒரு ஆஃப் ரோடு எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலில் இருக்குது, பிரமாதமாக இருக்குது. இது வரைக்கும் எங்கேயும் விழாமல் சேஃபாக வந்திருக்கோன்றதால இந்த ஒரு ஆஃப் ரோடோட எக்ஸ்பீரியன்ஸ் நிஜமாகவே சொல்கிறேன், சூப்பராக நாங்கள் ஓட்டிகிட்டு வந்திருக்கோம். எங்களை நாங்களே அப்ரிஷியேட் பண்ணிக்கணும். எங்கள் முதுகில் நாங்கள் தான் தட்டிக்கணும் நாங்கள் ஓட்டினதை பார்த்து.
ரேசிங் லே என்ன இது அது?
தெரியலடா.
ரேசிங் லே மெமோரியல். ஸோ அங்கே கிட்டத்தட்ட ஒரு 40 கிலோமீட்டர் இருக்குது.
ஹாங்லே போகிற வழி.
ஆங்கிலே போகிற வழியில் ஒரு 40 கிலோமீட்டரில் இருக்குது. செமையாக இருக்குது. இந்த மெமோரியல் எதுக்காக கட்டினாங்கங்கிறது தெரியல, அங்கே போய் கேட்டால் தான் தெரியும். ஏன்னா இந்த மலைக்கு பின்னாடி இருக்க மலை வந்து சைனாவோட இது. ஸோ இங்கே தான் வந்து வார் நடந்தது. அவங்க ரோட் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணது வந்து இந்த மலைக்கு பேக் சைடு தான். அதை நம்ம ஆர்மியை வந்து அதை அட்டாக் பண்ணி இது பண்ணிட்டாங்க. ஸோ அதுலேருந்து வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து ஹேண்டில் பண்ணிகிட்ருக்காங்க. என்ன மாதிரி இருக்குது பாருங்கள், சரியாக இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் பாருங்க.
In this area, this is
This plains are more plain area ours.
ours. Yeah,
Plain areas is ours.
Black hill எல்லாமே வந்து சைனீஸோட இது.
the plane ours in this area, sir. This is Bipin Hut.
அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா
That plain area, the after the plain,
That China plane.
அந்த பிளாக் Hills எல்லாமே வந்து China area, சைனாவோட ஏரியா.
அந்த plains that's China.
இந்த மலைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட மலை.
The black top, the black hill is our China's hill.
இங்கே தெரியறது வந்து சைனா மலை.
Okay,
இதில் ரெண்டு கேம்ப் இருக்குது, Indian camp இருக்குது.
so இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளை கலரில் இருக்கிறது வந்து நம்ம மலை, அதுக்கு பின்னாடி இருக்கிறது வந்து சைனீஸோட இது.
Same in this area.
இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த மலை இருக்கு பாருங்க.
Indian.
இது தெரியுதா இல்லையான்னு தெரியல, But அங்கே தெரியும்.
We are also super road.
நண்பர்களே, இப்போ பார்த்தா நம்மளுக்கு இந்த இடத்துல வந்து சரியான மரியாதை ஆர்மிலேருந்து. ஸோ அவங்களே வந்து இந்த வீடியோ வந்து யூடியூப்பில் அப்லோட் பண்ணுங்கன்றாங்க. நான் எந்த இதுவும் ஆர்மி இதை வந்து இங்கே அப்லோட் பண்ணலை. ஸோ இதை நான் கொஞ்சம் அதிகமாக எடுக்கலை. இங்கே இருந்தது மட்டும் தான் நான் எடுத்திருக்கேன். அவங்களோட பேசுனது மட்டும் தான் எடுத்திருக்கேன். ஸோ அவங்கள உண்மையிலே இது மாதிரி ஒரு ஆர்மி உடன்பிறப்புகளை நான் பார்த்ததே கிடையாது. ஸோ பயங்கர ரெஸ்பெக்டு. அந்த மலைக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சைனா இருக்கு. 1963 என்ன இங்கே வார் நடந்தது. அந்த வார அப்ப நம்மளோட சோல்ஜர்ஸ் வந்து 114 பேர் இறந்துட்டாங்க. ஸோ அந்த அவங்களோட ஞாபகமாக தான் இந்த மெமோரியல் கட்டியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா 114 அடி உயரத்தில் அந்த நேஷ்னல் ஃப்ளாக் பறந்துட்டு இருந்தது. நீங்கள் என்னோட வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி அந்த 114 பேரோட பேரும் அவங்க வாங்கின அவார்டும் எல்லாமே அதில் இருக்கு. என்ன அந்த வாருக்கு வந்து தலைமை தாங்கின ஒரு ஆஃபீஸர், ஒரு ஜவான், அவரோட இதுவும் அங்கே இருக்கு. ஸோ தேசத்துக்காக உயிர் விட்டுருக்காங்க, நம்ம தேசத்துக்காக. இந்த மலை வெள்ளையா இருக்குல்ல, இந்த மலை ஃபுல்லாகவே நம்ம இந்தியனோட மலை. இதுக்கு பின்னாடி ஒரு மலை இருக்கு பார்த்தீங்களா, சின்னதாக ஒரு குன்று, பிளாக் கலர் தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து சைனாது. அதே மாதிரி கைலாசம் எல்லாம் வந்து கைலாசம் ஹில்ஸ் எல்லாம் வந்து நம்மளது தான். பேங்காக் லேக் வந்து சைனாது, நம்மளது, எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா போட்டெல்லாம் இருந்தது வரும்போது நான் பார்த்தேன், இங்கேயும் விட்டுருக்கேன். ஸோ சைனாவோட பார்டருக்கும் நம்மளோட பார்டரும் வந்து 24 ஹவர்ஸ் வந்து போட்டில் கண்காணிச்சுட்டே இருப்பாங்க பார்டரை. அதெல்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் காட்டினாங்க வேற. அங்கே ஒரு டிசைன் அந்த லேக்கெல்லாம் இது பண்ணி காட்டினாங்க. கிளியராக சொன்னாங்க, எல்லாமே பக்கா தெளிவாக சொன்னாங்க. ரொம்ப அவங்க சொல்கிறத பார்த்தா ஒவ்வொன்றும் அப்படியே அப்படியே மனசு என்ன சொல்கிறது, அதை வந்து ஃபீல் பண்ண முடியாதுங்க. அதெல்லாம் ஒவ்வொரு வீரரும் வந்து இப்போ சாவேன், நான் இப்போ சாவேன், நான் அப்புறம் சாவேங்கிறது யாருக்குமே தெரியாதுங்க. சாவை கையில் பிடிச்சிட்டு நம்ம தேசத்துக்காக உயிர் விட்டாங்க. உண்மையிலேயே அவங்க கிரேட்டுங்க. அவங்க அப்பா அம்மாக்கெல்லாம் வந்து எவ்வளோ ஒரு பெருமையை சேர்த்து கொடுத்துருக்காங்கங்கிறது அதை என்னால் உணர முடியுதுங்க. இங்கே வந்த பிறகு அதோட ஃபீலே தனி ஃபீலிங் தான். அதெல்லாம் என்ன மறந்து கண்ணில் இந்த தண்ணி கொட்டுது அப்படியே. அவரோட அந்த கதையை சொல்லும்போது அந்த வாரில் அடிப்பட்ட அவங்க ஃபோட்டோலாம் அதில் இருக்கு பிளாக் அண்ட் ஒயிட்ல. அதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது அதை பார்க்கும்போது அப்படியே கண்ணில் அப்படியே தண்ணி கொட்டுதுங்க. ஒவ்வொரு இராணுவ வீரரும் வந்து தேசத்துக்காக குளிரை பொருட்படுத்தாம வெயில பொருட்படுத்தாம இங்கே நம்மளுக்காக உயிரை பணைய வச்சு உழைச்சிட்டு இருக்காங்க. உண்மையிலே கிரேட்டுங்க அவங்க, செம்ம கிரேட் அவங்க. இருந்தா அவங்கள மாதிரி இருக்கணும். எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, எவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க தெரியுமா? ஸோ மேலே பார்த்தீங்கன்னா நம்ம போர் வீரர்கள்லாம் இங்கே இருக்காங்க. நம்ம நாட்டுக்காக இது பண்ணிட்டு இருக்கவங்களாம் இருக்காங்க. ஸோ அவங்க சொகுசா அவங்களுக்கு சலுகை கிடைக்குதுன்னு மட்டும் பார்க்காதீங்க. என்ன, அவங்களுக்கு எந்த சலுகையும் கிடையாது, ஓகேவா? சென்ட்ரல் கவர்மெண்ட் சம்பளம், மற்றபடி சலுகையெல்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் கிடையாது. ஒரு வீட்டுக்கு ஒரு ஆண்மகன் வந்து இதில் இராணுவத்தில் இருக்காங்கன்னா அவங்க வயிற்றுல, அவங்க பெற்றோர்கள் வயிற்றுல வந்து புலி கரைச்சிட்டு இருப்பாங்க தெரியுமா? என் புள்ள உயிரோட இருப்பானா இருக்க மாட்டானான்ற பயத்திலே இருப்பாங்க. ஸோ அதுக்கு இந்த சலுகைலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. பாவம் அவங்களும் நிறைய செய்யணுங்க. அதனால வந்து யாருமே வந்து இராணுவத்துக்காக நம்ம பணம் நிறைய செலவாகுதுன்னு சொல்லி ஃபீல் பண்ணவே பண்ணாதீங்க. அவங்க படுற கஷ்டம் அவ்வளோங்க, அவ்வளோ துயரப்பட்டிருக்காங்க. அந்த இப்போ அந்த கேம்பஸ் வெளியில இருந்து உள்ள போறதுக்குள்ள மூச்சு அப்படி வாங்குது, கை கால் நடுங்குது அப்படியே நம்மளுக்கு. என்ன அவங்க இங்க வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னா தலையெழுத்தா சொல்லுங்க. அதனால இராணுவத்தை என்னைக்குமே தலை கொஞ்ச நேரம் பேசாதீங்க. ஒவ்வொரு இராணுவ வீரரும் வந்து ஒரு நாட்டுக்கு வந்து ஒரு தாய் மாதாங்க, ஓகேவா? நம்ம பாரத மாதாங்க.
ரியல் ஹீரோஸ் பார்த்தா இந்த ஆர்மி தான். ஸோ உண்மையிலே சொல்கிறேன், அவங்களுக்குலாம் வந்து என்ன தான் அவார்டு கொடுத்தாலும் என்ன தான் இது பண்ணாலும் அவங்களோட தியாகத்துக்கு வந்து எதுவுமே ஈடே ஆகாது. ஒவ்வொரு வீரனும் வந்து மரணம் அடையும் போது அவங்க குடும்பத்தோட நிலமை எப்படி இருந்திருக்கும், அதெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து யாருமே ஆர்மியில் இல்லைனாலும் பரவாயில்ல, அங்கே போயிட்டு வந்தால் அந்த உறவுகளோடு பேசினதே அவ்வளோ ஒரு கனமான மனம் இருந்தால் தான் அந்த பேச்சையே தாங்க முடியும் நம்மளால். ஸோ நிஜமாக சொல்கிறேன், எனக்கு கண்ணீரே வந்துடுச்சுங்க, கண்ணிலேருந்து தண்ணி வந்துடுச்சு எனக்கு. ஸோ அவங்க உருக உருக எப்படி தெரியுமா அவங்களோட கஷ்டத்தை சொல்கிறாங்க. அதுவும் அந்த இதெல்லாம் அடிப்பட்ட இதெல்லாம் அங்கே போய் பார்த்தா அந்த இதில் வந்து இந்த புல்லட்லாம் அடிப்பட்ட இது நெஞ்சை தொலைச்ச புல்லட்லாம் அங்கே வச்சுருக்காங்க. அப்படியே உண்மையிலே எப்படி கஷ்டப்பட்டிருப்பாங்க, மரணத்தை கண்ணிலேயே பார்த்தவங்க அவங்களாம். இப்படி தான் நடக்கும்னு தெரிஞ்சு அங்கே வந்து ஃபீல்டில் இறங்கி ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரியல் ஹீரோ அவங்களுக்குலாம். ஒரு திரும்பவும் ஒரு ராயல் சல்யூட்டுங்க இந்தியன் ஆர்மிஸ்க்கு எல்லாருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரமாகி விடி இருட்டே ஆகலை. மணி பார்த்தீங்கன்னா 7:15 ஆகுது. பகல் 7:15 இல்லை, நைட்டு 7:15. எவ்வளோ ஒரு இருட்டாகவே ஆகாமல் எப்படி வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். மத்தியானம் போல் இருக்குது பார்த்தா. ஸோ நம்ம ஊராக இருந்தால் இந்நேரத்துக்கு இருட்டி எல்லாம் கண்ணு தெரியாமல் போயிருப்பாங்க. இங்கே பார்த்தா அவ்வளோ ஒரு வெளிச்சமாகவே இருக்குது. நம்மளோட அட்வென்ச்சர் ட்ரிப்பு, இந்த ட்ரிப்பு வந்து என்னை வந்து ரொம்ப கண் கலங்க வச்ச ட்ரிப் ஆயிடுச்சு. எனக்கு அந்த இராணுவத்தோட இதை பார்க்கும்போதெல்லாம் இன்னும் அந்த ஃபீலிங் ரொம்ப அதிகமாகிட்டே இருக்குங்க. உண்மையிலே சொல்கிறேன், யாரெல்லாம் ஆர்மியில் இருக்கீங்களோ அவங்க ஃபாதர்ஸ் மதர்ஸ் ஃபேமிலிலாம் என்ன சொல்கிறது, அது சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. நிஜமான ஹீரோ, நிஜமான தெய்வங்கள் அவங்க தான். வேறு எதுவுமே சொல்கிறதுக்கு வார்த்தை வரல எனக்கு. அப்படி ஒரு பட்ட ஃபீலிங் எனக்கு இன்னைக்கு கிடச்சிது. சரி, நம்ம வீடியோவை இந்த இடத்தோடு நான் முடிச்சுக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு தெரியல. ஓகே, பிடிக்கலனாலும் எனக்கு உங்கள் மேலே யார் மேலேயும் வருத்தமோ கோவமோ கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் ஹாப்பியாக இருங்க. ஏதாவது மனசு கஷ்டப்பட்டு பேசிட்டுனா சாரி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
இதெல்லாம் வந்து கைலாஷ் மலை, அவங்க சொன்னது கைலாஷ் மலை. இதெல்லாம் வந்து ஒரு மலைக்கு பேர் சொன்னாங்க, பட் மலை பேர் ஞாபகம் இல்லை.
நடைக்காடு ஃபுல்லாகிடுச்சு.
இதில் நெட்ஒர்க் இருந்தால் வீடியோ கால் பண்ணி காட்டினா நல்லாயிருக்கும். நெட்ஒர்க் இல்லாததால். நெட்ஒர்க் இருக்கா?
ஆ இருக்கு.
அப்போ இரு, நான் ஒரு வீடியோ கால் பண்ணிட்டு வரேன்.
பயமாகுதுடா டேய், வேணாம்டா.
நீ போயிட்டுரு, நீ போயிட்டுரு.
நாளைக்கு எப்படி ரிட்டர்ன் இந்த ரூட்ல தான் வருவோம்.
ஓகே சரி, இந்த ரூட்டில் வருவோம். இந்த கிளைமேட் இருக்காது, வெயில் இந்த டைமு 7 மணிங்கிறது தெரியாதுல்ல உங்களுக்கு. நீ போயிட்டு நான் வரேன்.